மொத மொத மாடு வாங்குறவங்க, மாட்டை பத்தி தெரியாதவங்க 2 மாட்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மாட்டை பத்தி தெரியாம 30 மாடு 40 மாடு பண்ண வைக்கிறேன்னு வச்சா அது ஃபெயிலியரா தானே ஆகும். யாரும் கோச்சுக்க வேணா, இல்லை நடைமுறையில் இருக்கிற மூணாவது ஈத்து மாடுனா அது ரெண்டாம் ஈத்து மாடுனா.
கண்டிப்பாக.
2 மாடு வாங்கியிருக்காங்கன்னா திருச்சி கஸ்டமர் வாங்கியிருக்காங்க, திருச்சி போகுதுன்னா
இந்த மாடு 17 லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஆ.
இது ஒரு 16 கறக்கும்.
என் பேர் பாலுங்கண்ணா. நான் இங்கே karur டிஸ்ட்ரிக்ட்னா. அண்ணனுக்கு நமக்கு ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்கண்ணா. ஃபஸ்ட்டு யூடியூப்பில் தான் பழக்கங்க.
ம்.
யூடியூப் ஃபேஸ்புக் பார்த்து தான் வாங்க வந்திருக்கேன். சந்தையை விட அண்ணன்ட்ட கொஞ்சம் பரவாயில்லைங்கண்ணா. விலையும் சரி மாடும் சரி நல்லா இருக்குங்க.
சரிங்க.
ஒரு 12 பாட்டு சொல்லியிருக்காருங்கண்ணா. நமக்கு ஒரு 10 பத்துக்கு வந்தால் கூட போதுங்கண்ணா நேரத்துக்கு.
ப்ராப்பராக மெயின்டெனன்ஸ் பண்றவங்களுக்கு மாட்டு பண்ணை 100% சக்சஸ். நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா karur மாவட்டம், karur மாவட்டத்துக்கு பக்கத்துல உப்படமங்கலத்துக்கு பக்கத்துல மதுக்கரைங்கிற இடத்துல நம்ம பண்ணை அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ம். கண்டிப்பாங்க.
நம்ம பண்ணை பேர் மோகன் டைரி ஃபார்ம்னா.
சரிங்க.
நம்மகிட்ட எப்போ வேணாலும் ஒரு 20 to 25 மாடு ரெகுலராக டெய்லி வாங்கிக்கலாங்கண்ணா. என்னைக்கு வர்றீங்கன்னா நீங்கள் முன்னாடி ஃபோன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வேணுங்கிற மாதிரி நம்ம எப்போவுமே வாங்கிக்கலாங்கண்ணா.
சரிங்க. ம். சரிங்க. பொதுவாக நம்மளுடைய பண்ணையில் என்னென்ன ப்ரீட்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கீங்க?
அண்ணா நம்மகிட்ட HF, Jersey, Jersey cross, HF cross அனைத்து வகையான ப்ரீடும் கிடைக்குண்ணா.
சரிங்க.
அவங்க எப்படி மாடு வேணும்னு கஸ்டமர் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்து கொடுப்போங்கண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா,
அதாவது சில பேர் வந்து சென மாடுகள் மட்டும்தான் கொடுப்பாங்க, சில பேர் வந்து கறவை மாடுகள் வியாபாரம் பண்ணுவாங்க.
ஆமாண்ணா.
ஸோ நம்மள எல்லாமே கிடைக்குங்களா?
நம்மக்கிட்ட கறவை மாடுகள், கண்ணு மாடுகள் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி போடுறது, ஒரு 10 நாள் கழிச்சு போடுறது, அது மாதிரி மாடு கிடைக்கும். நல்ல கண்ணு மாடு வேணாலும் வாங்கிக்கலாம்ண்ணா.
வாங்கிக்கலாம். கண்ணு குட்டியாக வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், கண்ணு குட்டியாக வேணாலும் வாங்கி. இப்போ நம்ம பண்ணையில் இதை பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சிவாஜி கச்சப் அப்படிம்பாங்க.
ம்.
இது வந்து ஒரு செவலை சட்டை மாடுங்கண்ணா.
சரிங்க. செவலை சட்டை.
தலையத்து கிடையாதுங்கண்ணா.
ம்.
தலையத்து நல்லா ஒரு பெரிய சைஸான கிடையாதுங்கண்ணா.
சரிங்க.
4 பல்லுங்கண்ணா.
ஆ.
இன்னும் ஒரு 10 நாள் எடுத்துக்கங்கண்ணா கண்ணு போட.
சரிங்க.
நல்ல ஒரு பெருவட்டான கிடையாதுங்கண்ணா. இன்னும் மடி சுருக்கத்தை பாருங்க.
சரிங்க. ம்.
10 to ஒரு 15 நாள் எடுத்துக்கோ.
சரிங்க.
நல்லா தலையத்துல ஒரு 15 லிட்டருக்கு மேலே கறக்குண்ணா.
15 லிட்ரு.
இந்த சுருக்கம் பூராமே வருங்கண்ணா.
சரிங்க.
மடி ஃபுல்லாக மடி எடுக்கணும்.
ஸோ அந்த அளவுக்கு தீவனம் கொடுக்கணும். 15 லிட்டருங்கும் போது
ஆமாண்ணா, சும்மா நம்ம சொல்லாத அந்த அளவுக்கு தீவனம் கொடுத்தோம்னா தலையத்துல கூட கறக்கணும் அந்த மாடு.
கூடயே கறக்கும்.
கண்டிப்பாக கறக்கணும் அந்த மாடு.
சரி.
அடுத்த மாட்டை பார்த்தீங்கன்னா இது ஒரு கிராஸ் மாடுண்ணா.
சரிங்க. ஆ.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாதிரி தான்.
சரிங்க.
இது இப்போ ஒருத்த 96 பிள்ளைமாங்க தஞ்சாவூர் அந்த பக்கம்லாம். நல்ல ஒரு கிளைமேட் செட் ஆகக்கூடிய மாடுங்கண்ணா.
சரிங்க. ஸோ வெயில்னாலும் தாங்கும்.
அதே மாதிரி எல்லாத்துக்கும் தாங்கு. குணத்தை பாருங்க, கிராஸ் மாடு தான், ஆனால் நல்ல ஒரு குணம்.
சரி. ஆ. ம் ம்.
ஆமாம், ரெண்டாவது ஈத்து கண்ணு போட ஒரு 10ல இருந்து 15 நாட்கள் எடுத்துக்க.
சரிங்க. சரிங்க.
இன்னும் மடி ஃபுல்லாக மடி வரும்.
ம்.
2 நாள் ஒரு 17 லிட்டரு கறவை எதிர்பார்க்கலாம். அது 15 லிட்டருந்து ஒரு 17 லிட்டரு எதிர்பார்க்கலாம்னா ஆண் பெண் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
சரிங்க. ம். சரிங்க.
நல்லா குணங்கண்ணா.
இந்த முட்டுறது அதெல்லாம் எதுவும் இருக்காதுங்க.
அதெல்லாம் எதிர்ங்க பாருங்க. நான் ஏதாவது கை தைத்து பிடிச்சிக்கிட்டா நல்ல குணங்கண்ணா அது. அதே மாதிரி ஃபேட்டேசனப்புக்கு பிரச்சனையே கிடையாது.
நல்லா வரும் ஃபேட்டஸ்.
நல்லா ஃபேட்டேசனம் ஃபுல்லாக வருங்கண்ணா. நல்லா ஒரு கிராஸ் மாடு, எல்லா ஊருக்குமே தாங்க இந்த மாடு.
சரிங்க. ம் ம். சரிங்க. அடுத்து பார்த்தலாம்.
அடுத்த மாட்டை பார்க்கலாண்ணா.
இது ஒரு 6 பல்லுண்ணா.
சரிங்க.
6 பல்லுங்கண்ணா. இது ஒரு ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா.
ஆ.
தலையத்துக்கு ஒரு 17ல இருந்து ஒரு 18 லிட்டர் கறந்ததுண்ணா.
ம்.
இந்த ஈத்து ஒரு 20 லிட்டரே கறக்கும். ஏன்னா கண்ணு போட 15 நாட்கள் ஆகுது.
சரிங்க. 15 நாட்கள் ஆகும்.
15 நாள் ஆகுங்க. அந்த அளவுக்கு நம்ம மடி ஃபுல்லாக வரும்.
நல்லா முக லட்சணம். சரிங்க.
ரெண்டாம் ஈத்து கிடையாது தான், அந்த அளவுக்கு நம்ம மடி ஃபுல்லாக வரும்.
அதான் நல்லா லட்சணமான மாடு இல்லைங்க?
ஆமாண்ணா. லட்சணமான மாடு. ஒரு 17 லிட்டர்ல இருந்து ஒரு 18 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம் அந்த மாடு.
ம் ம்.
பக்கத்துலேயே கறந்த மாடு. தலையத்தில் நான் தான் கொடுத்தேன்.
சரிங்க.
கறக்கு கண்டிப்பாக கறக்குண்ணா.
அது கறந்து டெஸ்ட் பண்ணியே பார்த்துக்கலாங்களா?
இந்த மாடு 20 லிட்டரே கறக்கு, 17 லிட்டர் கேரண்டி சொல்லி கொடுக்கலாம் அந்த மாடு.
கறக்கும். சரிங்க.
ரெண்டாம் நீத்து மாடு 6 பல்லு.
6.
இது அதே மாதிரி ஜெர்சி கிராஸ் தானா.
ம்.
இது வெய்ய கைய எல்லாத்துக்குமே அந்த மாடு தாங்கும்.
சரிங்க.
ஆமாண்ணா.
கண்டிப்பாக. சரி, அடுத்தது பார்த்துக்கலாம்.
அடுத்து பார்க்குற மாட்டை பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜெர்சி கிராஸ் தானா. இது ரெட் சிந்தி கிராஸ்னு கூட சொல்லுவாங்க.
சரிங்க. ஆ.
இது கண்ணு மாடுங்கண்ணா.
சரிங்க.
கண்ணு நேற்றுக்கு தான் போட்டுது.
ம்.
2 நேரம் ஒரு 17 லிட்டர் கறக்குங்க அந்த மாடு.
சரிங்க.
ஆமாண்ணா. 2 நேரம் ஒரு 17 லிட்டர் கறக்கும்.
ம். ம்.
இந்த மாட்டோட விலையை பார்த்தீங்கன்னா 62,000ங்கண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா.
ரெட் சிந்தி டைப்.
ரெட் சிந்திக்கு டைப் தானா.
சரிங்க.
விலை ரொம்ப கம்மி தானா, 62,000ங்கண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. அதே மாதிரி இந்த கிராஸ் மாட்டோட விலையை பார்த்தீங்கன்னா யாரும் கொடுக்க முடியாத விலைண்ணா, 68,000ங்கண்ணா.
ம். சரிங்க. அதாவது இது வந்து கிராஸ் அப்படிங்கிறது நாட்டு மாடு கிராஸ் தாங்களா?
நம்ம நாட்டு மாடு கிடையாது, கிராஸ் கிடையாது.
ம்.
நம்ம ஜெர்சி கிராஸ் தான் அது.
ஜெர்சியில்.
ஜெர்சி கிராஸ் தான் அது.
ம்.
அதனால பால் ஃபேட்டஸம் நல்லா வரும். விலை கம்மி தானே அது, 68,000ண்ணா.
ம்.
இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெட் சிந்தி கிராஸ் தாண்ணா.
சரிங்க.
6 பல்லுங்கண்ணா.
ஆ.
கண்ணு போட ஒரு 15 நாட்கள் எடுத்துக்கண்ணா.
சரிங்க.
இன்னும் 5 புல்லாக வரும்ண்ணா, 5 லூஸ் ஃபுல்லாக வரும்ண்ணா.
ம்.
15 நாட்கள் எடுத்துக்க. 6 பல்லு தான், சுழி சுத்தம்.
ம்.
இது ஃபேட்டஸ் நமக்கு பிரச்சனை கிடையாது.
சரிங்க.
ஒரு 5 லிட்டருக்கு மேலே பால் எதிர்பார்க்கலாம் அதில்.
சரிங்க. அப்போ கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரியே இருக்கு இல்லைங்களா?
ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கும். அது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ரெண்டும் ஒரே மாதிரி தானே இருக்கும்.
ஆ, சரிங்க. சரிங்க.
ஆமாண்ணா.
கண்டிப்பாக. சரி, அடுத்தது பார்த்துடலாம்.
ஆமாண்ணா. இந்த மாட்டோட விலையை பார்த்தீங்கன்னா 63,000 தானே இதுவும்.
ம். 63,000.
ஆமாண்ணா.
சரி.
ரேட்டெல்லாம் நம்மகிட்ட ரொம்ப கம்மி தானே.
ம்.
85 90லாம் சொல்லலைண்ணா, கம்மியாக தானே சொல்லியிருக்கு.
சரி. ஆ, சொல்லுங்க அடுத்தது.
ஆனால் இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடுங்கண்ணா.
ஆ.
இது ஒரு பியூர் ஜெர்சிங்கண்ணா. முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், கொம்பு நல்லா கிளி கொம்பு டைப்புங்கண்ணா.
சரிங்க.
காலையில் 10 சாயங்காலம் 8 லிட்டர் கறக்குண்ணா.
ஆ.
நல்ல இந்த மடி லூஸ் இருக்கு.
ம்.
ஒரு 10 நாள் எடுத்துக்குங்கண்ணா.
சரிங்க.
ஆமாண்ணா. ஒரு பண்ணைக்கே இல்லை காட்டுக்காரங்க வாங்குறாங்க, அந்த மாடை கண்டிப்பாக தெரிஞ்சு வாங்கலாங்க.
சரிங்க.
2 நேரம் ஒரு 17 லிட்டருந்து 18 லிட்டர் கறக்குண்ணா அந்த மாடு கறக்குண்ணா.
18 லிட்டர் கறக்கும். இப்போ நம்மளுது வந்து மேஜராக இந்த ஜெர்சி டைப்பில் தான் வச்சுருப்பீங்களாட்டுருக்கு.
ஜெர்சி ஹெச்எப் எல்லாமே இருக்குண்ணா.
சரிங்க.
இப்பெல்லாம் காலையில வந்து ஒரு 10 மாட்டுக்கு பக்கமாக கொடுத்துட்டோம்.
கொடுத்துட்டீங்க.
ஆமாம், மீதி இருக்கிற மாடு தான் அது.
சரி சரி.
ஆமாண்ணா.
எந்தெந்த ஊருக்கெல்லாம் வந்து நம்மள்ட்ட எடுக்கிறாங்கண்ணா?
அண்ணா திருச்சி, இங்கே karur, இங்கே நம்ம திண்டுக்கல், இங்கே கேரளாவுக்கும் கொடுக்குறோம், எல்லா பக்கமும் கொடுக்குறோண்ணா.
ம்.
கர்நாடகா கூட மாடு கொடுக்குறோம். இந்த மாட்டோட விலையை பார்த்தீங்கன்னா யாரும் கொடுக்க முடியாத விலைண்ணா மார்க்கெட்லேயே 64,000ண்ணா.
64 ரூபா.
ஆமாங்கண்ணா.
சரிங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெட் சிந்தி கிராஸ் மாடுண்ணா.
சரிங்க.
2 நாள் ஒரு 10 8 லிட்டரு 10 8 கறக்குண்ணா.
ஆ.
ரெண்டு இது வந்து கண்ணு இப்போ நேற்றுக்கு தானே போட்டிருக்குது.
சரிங்க.
கண்ணு நேற்றுக்கு தான் போட்டிருக்குது. நல்லா மடி லூஸ் இருக்குண்ணா.
ஆ.
இதோட விலையை பார்த்தீங்கன்னா 75,000ண்ணா.
ம். 75 ரூபா.
75 ரூபாண்ணா. நல்ல ஒரு பெரிய சைஸ் மாடு தானே, நல்லா கறக்கக்கூடிய மாடுண்ணா அது.
சரிங்க. ம். ம்.
ஆமாண்ணா.
அது மாடு நல்லா ஹைட்டில் நல்லா.
நல்லா ஹைட் வெயிட்டு பாடி அமைப்பாடுங்க. நல்லா ரெட்டை குறுக்கள் இருக்குதுண்ணா.
சரி. ம்.
நல்லா கறக்கக்கூடிய மாடுண்ணா அது. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எப் கிராஸ்ண்ணா.
சரிங்க.
ஒரு லோ பட்ஜெட்ல அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்கண்ணா.
கண்டிப்பாங்க.
நேரம் 10 லிட்டர் கறக்குண்ணா. போன இது நேரம் 10 லிட்டர் கறந்த மாடு.
10 லிட்டர் கறக்கும். சரிங்க.
இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லோ பட்ஜெட் மாடு தான்.
ம்.
1,10,000க்கு வாங்கினாலும் அந்த பால் தான் கறக்கும்.
சரிங்க.
இதோட விலை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல யாருமே கொடுக்க முடியாத விலைன்னா 57,000 தானே.
சரிங்க. 57,000.
57,000 தான். இந்த மடி லூசை பாருங்க, பாருங்க இந்த மடி பூராமே வந்து தானே கண்ணு போடும்.
சரிங்க. ஸோ நல்ல கறவை இருக்கக்கூடிய மாடுங்களா?
நல்லா கறவை இருக்கு, நல்லா பால் தாரை பாருங்க, நல்லா பால் தாரையான மாடுங்க பாருங்க.
சரிங்க.
நல்லா ஜான் மூலத்துக்கு இருக்கு.
ம்.
நல்லா காம்பு கனமான மாடு.
சரிங்க.
நல்லா இங்க பாருங்க, மடி லூஸ் ஃபுல்லா இருக்கு.
சரிங்க.
யாருமே கொடுக்க முடியாத விலை. ரெண்டாவது ஈத்து மாடு, சுழி சுத்தம்.
சரிங்க. ம்.
57,000 தானே அந்த மாடு.
57 ரூபா.
57 ரூபா தானே.
சரிங்க.
மார்க்கெட்ல எங்கேயும் கொடுக்க முடியாத விலைண்ணா. நம்ம இந்த பதிவில் பார்க்கக்கூடிய கடைசி மாடுங்கண்ணா.
ஆ.
இதை பார்த்தீங்கன்னா ஒரு கிர்ரு கிராஸுங்கண்ணா.
சரிங்க.
பாருங்க, பார்த்தீங்கன்னாலே தெரியும். தலை காது பாருங்க, நல்ல காது.
ம். சரிங்க. கிருனால இந்த காது தான்.
கிர்ரு காது, இந்த மண்டை தும்முல் பாருங்க.
ஆ.
இது தும்முல் ஒரிஜினல் கிருன்னா அந்த தும்முல் பெருசா இருக்கும், கொம்பு பெருசா இருக்கும், காது இன்னும் கொஞ்சம் நீளமா வரும்.
சரிங்க. ம். சரிங்க. சரிங்க.
இது வந்து ஒரு 60% கிர்ரு கிராஸ்.
ம்.
ஆமா, கிர்ரு காளைக்கு பிறந்தது.
சரிங்க.
இது பால் பார்த்தீங்கன்னா ஒரு 5-5 லிட்டரு கறக்குண்ணா.
ம்.
கம்மி பட்ஜெட் மாடு.
ம்.
கண்ணு காலை கண்ணுனா ஒரு வாரம் ஆகுதுன்னா. இந்த மாட்டோட விலையை பார்த்தீங்கன்னா 40,000ண்ணா.
சரிங்க. ம். 40,000.
40,000. ஒரு 5-5 லிட்டரு கறக்கும்.
சரிங்க.
கிர்ரு மாட்டு பால் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். நாட்டு இந்த பால் கொஞ்சம் திக்கா இருக்குங்கண்ணா, எருமை பால் மாதிரி திக்கா இருக்கும்.
திக்கா இருக்கும். சரிங்க.
இது வட இந்திய நாட்டு மாட்டு கிராஸ் தானே.
ம்.
இந்த மாட்டு வேணுங்கிறவங்க நம்ம தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம்னா.
ம். சரிங்க.
இந்த மாடு வந்து பாலுக்கு நல்லா இருக்குண்ணா.
ம்.
ஆமாண்ணா, வெயில் மழைக்கு எல்லாத்துக்குமே இந்த மாடு தாங்கும்.
ஸோ அதாவது இப்போ
ஆமாண்ணா, எல்லாத்துக்குமே தாங்குண்ணா.
வெயிலுக்கு எல்லாமே தாங்கும். சரிங்க. அதான் கிராஸ் தான்.
இது ஒரு கிர்ரு கிராஸ் தாண்ணா. எல்லாம் கிர்ரு கிருன்னு வாங்குறாங்கண்ணா. 1 லட்சம் 1.5 லட்சம் வாங்குறாங்க கிர்ரு மாடு.
ம்.
அதுக்கு இது ஒரு லோ பட்ஜெட்ல வேணுங்கிறவங்களுக்கு இந்த மாடு ஏற்ற மாடா இருக்குண்ணா.
கண்டிப்பாக. அது பாலும் கொஞ்சம் சத்தான பாலாக இருக்கு இல்லைங்க?
ஆமாண்ணா, கிராஸ் மாடு தானே, கிர்ரு கிராஸ்.
சரி.
நான் பால் திக்னஸ் நல்லா இருக்குண்ணா.
ஆனால் இப்போ ஒரிஜினல் கிரு அப்படிங்கிறது பால் வந்து A2 milk நல்லா சத்தாக இருக்குங்கிறாங்க. ஸோ இது எப்படி இருக்குண்ணா?
ஆமாண்ணா, இது சத்தா தானே இருக்கும். கிராஸ் தானே, நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் கிர்ரு கிராஸ் தான்.
சரிங்க. ஆ.
ஆமா, அதனால இதுவும் பால் நல்லா திக்கா தானே இருக்கும்.
ம். சரி.
பால் நல்லா இருக்குண்ணா அது. ஆனா அதே மாதிரினா நம்ம மாடு இப்போ வந்து நான் வெளியூர்ல இருக்கேன், நான் மெட்ராஸ்ல இருக்கேன், அப்படி நான் கொஞ்சம் வெளியில ரொம்ப லாங்கில் இருக்கேன், நான் வர முடியாதுன்னு நினைக்கிறவங்க மாட்டை நம்ம வீடியோ கால்லே பார்த்து அட்வான்ஸ் மட்டும் போட்டு விட்டீங்கன்னா ஒரு 10,000 அட்வான்ஸ் கொடுத்துட்டா மாட்டை வீட்டுக்கு கொண்டு வந்து சேஃப்டியாக இறக்கி விட்டுருவோம்னா, மாட்டை இறக்குனதுக்கப்புறம் மீதி அமௌண்ட் கொடுத்தா போதுண்ணா.
ம். சரிங்க.
ஆமாண்ணா, நம்பிக்கையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து நீங்கள் ஒரு அட்வான்ஸ் மட்டும் போட்டிங்கன்னா மாடு சேஃபாக வீட்டுக்கு வந்துருண்ணா.
சரிங்க.
மாடு இருக்கிறத பூரா வீடியோ காலில் காமிச்சிருவோம். நல்ல மாடாக வாங்கிக்கலாங்கண்ணா. 100க்கு 100 வந்து பொய் இருக்காதுண்ணா. இருக்கிறத மாதிரி சொல்லி மாட்டை கொடுத்துருவோம். அட்வான்ஸ் போட்டால் போதுண்ணா.
சரிங்க.
மாடு வீட்டுக்கு வந்துருங்க. வீட்டுக்கு வந்து மீதி அமௌண்ட்டை கொடுத்தா கூட போதுங்கண்ணா.
ஓகேண்ணா, நம்மளுடைய மோகன் டைரி ஃபார்மில் எந்த மாதிரியான மாடுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்பவே சிறப்பாக காமிச்சிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா, ஒரு மாடு, 2 மாடு, 4 மாடு, பண்ணைக்கு 10 மாடு எடுக்கிறவங்களுக்கு விலையை அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
கண்டிப்பாக.
எல்லாத்துக்கும் கண்டிப்பாக விலை அனுசரித்து கொடுக்கலாம்னா நியாயமான ரேட்டாக தான் இருக்கும். எல்லாத்தோட விலை வந்து ரொம்ப கம்மியாக தானே கொடுப்போம்.
ம்.
4 காம்புக்கு கேரண்டிங்கண்ணா மெயின்.
ம்.
நாங்கள் வந்து இப்போ மாடு வாங்கிட்டு போகிறோம்னா 4 காம்பில் பால் வரலைன்னா கண்டிப்பாக கேரண்டி. பூ தெரியும்னு சொல்லுவாங்க. இந்த சௌரி தெரியுறது, இந்த மூலன்னு ஒவ்வொரு ஏரியா அந்த கர்ப்பப்பை வெளியே தள்ளுறது, அதுக்கு 100% கேரண்டினா ஆம்பளையால் பொம்பளையால் பிடிக்கிறதுக்கு கேரண்டி, 4 காம்பு கேரண்டி, பாலுக்கும் கேரண்டி தானே.
சரிங்க. ம்.
அதே மாதிரி அவங்ககிட்ட போய் மடி நோய் வந்துடுது, அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
சரிங்க.
ப்ராப்பர் வைத்தியம் பண்ணாங்கன்னா சரியா போயிடும். மடி நோய் வர்றதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பராமரிப்பு இந்த இடத்துல பாருங்களேன், எப்படி ஒரு சேது சகதியா இருக்கு பார்த்தீங்களா?
பராமரிப்பு தான். ஏங்க? சரிங்க. சரிங்க. ஆமாம்,
இந்த இடத்துல மாடு கட்டினா கண்டிப்பா மடி நோய் வரும்.
மடி நோய் வரும்.
சுத்தமான இடத்துல கட்டணும். இப்போ பெரிய மடியோர் இருக்கிற மாடெல்லாம் அந்த சுத்தமான இடத்துல கட்டணும்.
ஆ ஆ. சரிங்க. அதெல்லாம் வந்து இப்போ பெரிய பெரிய பண்ணைகளுக்கு தான் செட் ஆகுங்களா?
அப்படிலாம் கிடையாதுண்ணா. இப்போ நார்மலா இப்போ வச்சிருக்கிறவங்க எத்தனை மாடு, நார்மலா ஒரு நான் 10 மாடு வச்சிருக்கவங்க கூட என்ன வதியில கட்டக்கூடாதுண்ணா.
சரிங்க.
நல்லா வதியில அந்த சாணி போட்டு அந்த ஒண்ணு கடிச்சு அந்த கிருமிகள்லாம் அட்டாக் ஆச்சுன்னா கண்டிப்பா மடி நோய் வரும்ண்ணா.
ம்.
ஆமாண்ணா. மெயின் மாட்டு பண்ண வைக்கிறது பெருசு இல்லைன்னா கண்டிப்பா சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்ண்ணா.
ம்.
மடி நோய் வந்து இப்போ காலையில மடி நோய் வீக்கம் வந்துருச்சுன்னா நீங்க ஒரு 2 மணி நேரத்துல பாத்துடணும்ண்ணா. இல்லைன்னா பாத்தீங்கன்னா மாடு வந்து மடி வீங்கி காம்பே போயிருங்கண்ணா. ஃபர்ஸ்ட் ஒரு காம்பு அட்டாக் ஆகும், அப்புறம் ரெண்டாவது காம்பு போயிருங்கண்ணா.
கண்டிப்பா.
அதனால மாடு வச்சிருங்க, ஒவ்வொரு பண்ணை வச்சிருக்குங்க.
சரிங்க.
100க்கு 100 மடி நோய்க்கு வந்து இப்போ இந்த காலையில் சாயங்காலம் செக் பண்ணிக்கணும். நான் மாட்டை நல்ல ஒரு தெளிவான இடத்துல கட்டணும்.
ம்.
மாட்டை இப்படி நல்லா சுத்தமான இடத்துல கட்டினா தான் மடி நோய்ங்கிறதே வராது.
ம். சரிங்க.
புதுசாக வாங்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக்கிறது என்னன்னா, மொத மொத மாடு வாங்குறவங்க, மாட்டை பற்றி தெரியாதவங்க புதுசாக பண்ண வைக்கிறங்கிறது ஒத்து வராதுண்ணா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்குறவங்க மொத மொத வாங்குறவங்க ஒரு 2 மாட்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்ண்ணா. அந்த 2 மாட்டுல அவங்க முதல்ல அந்த 2 மாட்டோட எப்படி இருக்கு, 2 மாட்டை எப்படி பராமரிக்கணும் தெரிஞ்சுக்கிட்டு தான் 20 மாடு 30 மாடு வாங்கணும்.
கண்டிப்பா.
எப்ப மாட்டை பத்தி தெரியாம 30 மாடு 40 மாடு பண்ண வைக்கிறேன்னு வச்சா அது ஃபெயிலியரா தானே ஆகும். யாரும் கோச்சுக்க வேணா, இல்லை நடைமுறையில் இருக்கிற சொல்ற நமக்கு மாட்டை பத்தி ஒன்றும் தெரியாதுண்ணா.
கண்டிப்பா. கண்டிப்பா. கண்டிப்பா.
நிறைய பேருக்கு மாடே கட்ட தெரியாது, ஆனா மாட்டு பண்ண வைக்கிறேன்னு சொல்லுவாங்க, வச்சு அது ஃபெயிலியரா தானே.
ம்.
அதனால மாட்டை வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும்னா மாட்டை நம்ம கொடுக்குற மாதிரி நல்லா பராமரிச்சானா கண்டிப்பா ப்ராப்பர் பால் கறக்கணும். மாடு 1 லட்சம் 1.5 லட்சம் 70,000 80,000 வாங்குவாங்க, ப்ராப்பரா மெயின்டெனன்ஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
மெயின் அதை கட்டி போட்டு நம்ம பால் கறக்குனா கறக்காது. மெயின் ப்ராப்பரா மெயின்டெனன்ஸ் பண்றவங்களுக்கு மாட்டு பண்ண 100%